ஹாய் கைஸ், நான் உங்களோட எம்டி பாய். இன்றைக்கி நம்ம வந்து வீடியோ என்ன போட போகிறோம்னா, இன்றைக்கி அடுத்தடுத்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. இந்த September மந்தில் நருட்டோ ஸ்பிடன் 2 முடிஞ்சதுக்கப்புறம் நிறையா ஈவெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. பண்டல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்த்து ஒர்த்தாக தான் இருக்குது. அது என்னென்னு போய் பார்க்கலாம் வாங்க. கைஸ், இந்த பண்டில் வந்து சுமாராக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லலாம். இந்த லேடிஸ்க்கும் கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் ஸ்கார் ஸ்கின்னை சொல்லவே தேவையே இல்லை. பயங்கரமாக இருக்குது கார் ஸ்கின்ல ஸ்கின்னு. பின்னாடியில் போட்டு பயங்கரமாக இருக்குது கைஸ் அந்த ஸ்கின்னு. பாருங்கள், நீங்களே பாருங்கள், பயங்கரமாக இருக்குது, சொல்லவே தேவையே இல்லை. நெக்ஸ்ட் வந்து இந்த ஜார்ஜ் பூஸ்டர் அந்த கன் ஸ்கின் விட்ருக்காங்க. ரிட்டன் பேக் வந்திருக்கு, இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். லூட் பாக்ஸு கொஞ்சம் தேவைன்னு தான் சொல்லலாம். ஆனால் அந்த லூட் பாக்ஸ்லாம் வராது, கன்று மட்டும் தான் வரும். அடுத்து இந்த போட்டு ஓட்டிக்கிட்டு போகிற மாதிரி வந்து இந்த எமௌண்ட் வந்து வரப்போகுது. இந்த September மந்தில் வந்துடும். அடுத்து இந்த லக்கி ராயலில் வந்து கோல்டு ராயலில் வந்து இது வரும். கண்டிப்பாக அந்த பண்டல் வரும். ஏற்கனவே இதை விட்டுருந்தாங்கன்னு தான் நினைக்கிறேன். மறுபடியும் இது வந்திருக்கு, கண்டிப்பாக இது வரும். அக்காவுக்குள்ள எமௌண்ட்டு, இந்த எமௌண்ட்டுமே வந்து ரிட்டன் பேக் வரப்போகுது கேஸ். அடுத்து இந்த ஒரு பண்டில் கேஸ், இது பழைய costume கேஸ், இதுவும் நல்லாயிருக்கும். அந்த டிஷர்ட் தான் கேஸ் ஒர்த்து. பிளாக் டிஷர்ட் மாதிரி இது ஒயிட் டிஷர்ட்டில் வந்து இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கார் ஸ்கின்லாம் வந்து ஏற்கனவே விட்டுருந்தானுங்க தான், மறுபடியும் விட்றானுங்க. எதுக்குன்னு தான் தெரியவே இல்லை. நிறைய பேர் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் என்கிட்ட இல்லை, உங்கள்கிட்ட இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள் கேஸ், இருக்கா இல்லையான்னு. அடுத்து நம்ம M4A1க்கு double range, rate of fire, single rate of fire boys. அப்புறம் மேக்ஸிமம் கம்மியாக கொடுத்துருக்காங்க, சிங்கிள் மைனஸ் கொடுத்துருக்காங்க. M4A1க்கு ஸ்கின்னே இல்லாதவங்க எடுத்துக்கிறாங்க கைஸ் அதை. அடுத்து இந்த அக்கா ஒரு பண்டில், இது கொஞ்சம் தரமாக இருக்குது பா கைஸ். இது கொஞ்சம் நெருப்பு கொடுத்து, நெருப்பெல்லாம் எஃபெக்ட் கொடுத்து, மண்டையில் ஒன்று ஒரு மாஸ்க் கொடுத்து நல்லா இருக்குது கைஸ். இது வந்து நல்லா தான் இருக்குது. இதுவும் வந்து ஏற்கனவே வந்துருச்சு தான், மறுபடியும் விட்றானுங்க. இருக்கிறவங்களாம் கமெண்டில் சொல்லுங்கள் இருக்கா இல்லையான்னு, எத்தனை பேர் வச்சுருக்கீங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பண்டில் பார்த்தீங்களா, இதை வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இந்த லக்கி பேர்டு அப்படிங்கிற வந்து இவனில் வந்திருக்கு. ஆனால் அதில் வந்து அடுத்த சர்வரில் பாருங்கள், எல்லோரும் போய் போய் கோல்டு காயினில் போயிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போனா அந்த பண்டில் ஒருத்தே கிடையாது. யாரும் செலவு பண்ணி எடுக்க வேணும்னா அவசியம் கிடையாது கைஸ், எடுக்காதீங்க. அடுத்து வந்து மேஜிக் கியூபில் வந்து விட்ற பண்டல்லாம் வந்து இதுதான் கைஸ். பாருங்கள், நெக்ஸ்ட்டு வரப்போகிற மேஜிக் வந்து இந்த பண்டல்லாம் வரப்போகுது. இதெல்லாம் வந்து ஒருத்த போல தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல கைஸ். ஒவ்வொரு பண்டலும் ஏற்கனவே விட்டுருந்த பண்டல்லாம் இருக்குது. இதுதான் கைஸ் வரப்போகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுங்க. அதிகமாக யாரும் செலவு பண்ண வேண்டாம். கருணாக்காரங்க நம்மள்ட்ட பிடுங்கிறது தான் பார்ப்பாங்க. என்ன கைஸ், நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். இப்போ தான் நம்ம யூடியூப் ஆரம்பிச்சிருக்கோம். கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுல தான் இருக்குது நம்ம எவ்வளோ இந்த அளவுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது. அடுத்து இந்த ஒரு க்ளோவால் ஸ்கின் ஒரு வருது கைஸ். இந்த க்ளோவால் பரவாயில்ல, 3 அக்காங்க இருக்காங்க. நான் என்னன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல, எதுக்கு தான் கொடுக்குறாங்கன்னு தெரியல. வரதெல்லாம் புதுசு புதுசாக தான் கொடுக்குறாங்க. அடுத்து கைஸ் இந்த கொண்டை வந்து பிளாக் கலர் கொண்டை வந்து விட்றாங்க கைஸ், return back. அது கொஞ்சம் நல்லா இருக்குது கைஸ். ஒயிட் கொண்டை இல்லாதவங்கலாம் அந்த பிளாக் கலரை எடுத்துக்கலாம், நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்கும் கைஸ். அடுத்து இந்த ஒரு பண்டில் பாருங்களேன், இதுவும் கொஞ்சம் தரமாக மாசாக இருக்குது. இந்த எடுத்துக்கலாம் கைஸ். இந்த ரெட் கலர் அண்ணன் இதை பார்த்தீங்களா எப்படி இருக்காருன்னு, பயங்கரமாக இருக்குது தொப்பியெல்லாம் போட்டு. ஆல்ரெடி இது வந்திருக்கு கைஸ், ஆனால் வேறு கலரில் தான் வந்து இருந்துச்சு. ஓகே கைஸ், இன்னைக்கு உள்ள வீடியோ அவ்வளோதான் கைஸ். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஈவெண்ட் வரதெல்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருப்போம். நெக்ஸ்ட் மந்த் வர வீடியோலாம் வந்து முன்னாடியே போட்டுருவோம். இந்த மாதத்துக்குள்ளே அவ்வளோதான் கைஸ். இதுக்கப்புறம் இந்த ஈவெண்ட்டும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், வந்தால் உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் பண்ணி போட்டு விட்டுறேன் யூடியூப்பில் வீடியோ. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். அன்றைக்கி தான் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது தான் கைஸ் இருக்குது நமக்கு. ஓகே கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ், கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கா இல்லைன்னு பார்த்து சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் அடுத்தடுத்த வீடியோலாம் போடலாம் கைஸ். Okay guys, bye.